சோழவரம் அருகே பழமை வாய்ந்த ஸ்ரீ புரீஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த செம்புலிவரம் கிராமத்தில் சுமார் எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த அரண்மிகு சௌந்தரிய நாயகி உடனுரை ஸ்ரீ வியாகர புரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது இக்கோவிலில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து புதுப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது யாகசாலையில் நான்கு கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் மாசு சாந்தி காப்பு கட்டுதல் கணபதி ஹோமம் நவகிரக ஓமம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தது இதையடுத்து யாகம் நடத்தப்பட்டு யாககுண்டத்தில் பூர்ணாகதி செய்யப்பட்ட மகா தீபாரதனை காட்டப்பட்டது இதனைத் தொடர்ந்து மேலதாளம் முழங்க பக்தர்கள் புடைசோனம் கோபுர கலசங்களுக்கு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியார்கள் கும்பாபிஷேகம் நடத்தினர் அப்போது பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா என கோஷமிட்டு சிவபெருமானை பணத்தினர்